பேசப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து இப்போ தமிழ் புலிகள் கட்சி அதை ஒரு பேசும் பொருளாக குடியிருப்புகள் நாங்கள் கட்டித்தர்றோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் அகற்றப்பட்ட அந்த வீடுகள் கால்நடைகள் கூட வசிப்பதற்கு தகுதியற்ற ஒரு இடத்துல இந்த மக்கள் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். யோசிச்சு பாருங்கள், பத்துக்கு பத்து தகர செட்டு, அதில் அப்பா அம்மா மகன் மகள் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம் எப்படி குடியிருக்க முடியும்? இறந்துருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிகாரிகளுடைய அலட்சியத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஆனால் இந்த உக்கடம் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை வந்து இளவேனில் தோழர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வெயில் காலத்தில் முடியல தோழர், எங்களாலே முடியல, ப்ரெஸ்காரங்க சொன்னாலும் வர மாட்டேங்கிறாங்க, ஒருத்தரும் வர மாட்டேங்கிறாங்க, கேட்கறக்கே நாதி இல்லாமல் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் பாருங்க பாருங்கன்னு சொன்னார். நானும் வரல. சரி தான் நம்ம இப்போ வந்து கேட்குறேங்க, என்ன தான் பிரச்சனை உக்கடத்தில் தூய்மை பணியாளர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை?
வணக்கம். உக்கடம் பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஎம்சி காலனியில் வசிக்கக்கூடிய துப்புரவு பணி செய்யக்கூடிய அருந்ததியர் மக்கள், அந்த மக்களுக்கான பிரச்சனை பேசப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து இப்போ தமிழ் புலிகள் கட்சி அதை ஒரு பேசும் பொருளாக மாற்றி இருக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை தமிழ் புலிகள் கட்சி வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவையில் நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல குடியிருந்த துப்புரவு பணி செய்யக்கூடிய அருந்ததியர் மக்கள் அங்கே பாலம் கட்ட போகிறோம், இந்த பாலம் கட்டி முடித்த பிறகு மீதம் இருக்கிற இடத்துல அதே இடத்துல உங்களுக்கு குடியிருப்புகள் நாங்கள் கட்டித்தர்றோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் அகற்றப்பட்ட அந்த வீடுகள் பதினெட்டு மாதத்தில் கட்டி உங்களுக்கு முடிச்சிருவோம் அப்படின்னு வாக்குறுதி அளித்த அதிகாரிகள், அதிகாரிகளை நம்பி ஆட்சியாளர்களை நம்பி அகற்றப்பட்ட மக்கள் இன்னைக்கு உக்கடத்தை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி புல்லுக்காடுங்கிற பகுதியில் குடியிருக்கிறாங்க. இப்போ குடியிருக்கிற பகுதி மிகப்பெரிய ஒரு மோசமான கால்நடைகள் கூட வசிப்பதற்கு தகுதியற்ற ஒரு இடத்துல இந்த மக்கள் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிரதான பிரச்சனை. அதை விட பிரதான பிரச்சனை, பதினெட்டு மாதத்தில் கட்டித்தரேன்னு சொன்ன அதிகாரிகள் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அல்லது அவர்களுடைய தேவை என்று கருதப்படுகிற அந்த வீடுகள் அகற்றப்பட்ட பிறகு இதுவரையிலும் அந்த மக்களை அணுகலை, அந்த மக்களுக்கான பிரச்சனையை பேசலை, அந்த மக்களுக்கான பிரச்சனையை ஒட்டி நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது குடியிருப்புகள் கட்டி பதினெட்டு மாதத்தில் கொடுத்துருக்கணும். ஆனால் இன்று இன்று வரையிலும் வீடுகள் கட்டி கொடுக்கப்படலை. ஏறத்தாழ நான்கரை ஆண்டு காலமாக வெறும் பத்துக்கு பத்து தகர செட்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல இவர்களை தற்காலிக குடியமர்வு என்ற பெயரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குடியமர்த்தினாங்க. யோசிச்சு பாருங்கள், பத்துக்கு பத்து தகர செட்டு, அதில் அப்பா அம்மா மகன் மகள் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம் எப்படி குடியிருக்க முடியும்? அங்கேயே சாப்பிட்டு, அங்கேயே குளிச்சு, அங்கேயே தூங்கி, அங்கேயே வா வாழ்விடம், அங்கேயே துணி துவைத்தல் போன்ற எல்லா வேலைகளையும் ஒரு பத்துக்கு பத்துக்குள்ளேயே குடியிருக்கக்கூடிய ஒரே இடத்துல அந்த அந்த அளவுக்குள்ளேயே ரெண்டு மூணு குடும்பங்கள் குடியிருக்கக்கூடிய அளவுக்கான மோசமான வாழ்நிலையில் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் வசிக்கக்கூடிய அந்த புல்லுக்காடு பகுதியில் இருக்கக்கூடிய தற்காலிக குடியிருப்பில் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே கிடையாது. வெயிலினுடைய தாக்கத்தால் தகர செட்டு போட்டு கொடுத்ததுனால வெயில் கொடுமை தாங்காமல் ஏழு எட்டு வயது முதியவர்கள் இறந்துருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதிகாரிகளுடைய அலட்சியத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து வெயில்னாலேயே இறந்தவங்க. தகர செட்டு போட்டு நாலு வருஷம் ஆகி அந்த மக்களை மீள் குடியமர்வுல உட்கார வைக்கலைன்னா அது யாருடைய பொறுப்பு? அரசு அதிகாரிகளுடைய பொறுப்பு. அந்த அரசு அதிகாரிகள் மெத்தனமாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ நாங்கள் நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் யாரும் அந்த மக்களை பேசாத நிலையில், யாரும் அந்த மக்களுக்காக துணை நிற்காத நிலையில் இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி அந்த மக்களுக்காக களம் கண்டிருக்கிறது, துணை நிற்கிறது. அந்த மக்களுக்கு உரிய குடியிருப்புகளை விரைவில் கட்டி முடிக்கப்படவில்லை என்றால் எங்களுடைய அடுத்தடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும் என்பதை அறிவிப்பதற்காகவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவை உக்கடம் பேருந்து நிலையம் பக்கத்திலே நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் ஜனநாயக இயக்கத்தை வழிநடத்துகிற தலைவர்களும் பங்கெடுக்கிறார்கள். இது துவக்கம். எனவே இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த கோரிக்கையை உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்தி கட்டடம் கட்டுவதற்கான, குடியிருப்புகளை கட்டுவதற்கான பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.